மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் lord of seven and ten அப்படிம்பாங்க. அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் குரு பகவான் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அஸ்தங்கா ஆயிருக்காரு. சரி, அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுக்கு எங்க வந்து அந்த டாக்டர் தொழிலை விட்டுடணும் அப்படின்றதுல அந்த மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. பொதுவாகவே மிதுனத்துக்கு ஒரு எண்ணம் உண்டு, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியதா மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள். அப்ப அந்த மாற்றத்தை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன ஹிண்ட் நான் வந்து பாருங்க, நிறைய வேலை செய்யறேன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே பிளஸ் பிளஸ் பிளஸ், எனக்கு ஏதோ ஒரு பெரிய வர வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு. எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்குங்க. இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம குரு ஏற்படுத்த போகுது. எந்த அளவுக்கு வேலை செய்யோ அதுக்கான பலனை தான் நான் கொடுப்பேன் அப்படின்றத சாலிடாக நினைப்பான். ஸோ மிதுன ராசி அன்பர்கள் நல்லா உழைங்க, உழைச்சிங்க அப்படின்னா சக்சஸ் உங்க கையில, டெஸ்டினியை கண்டிப்பா அடைஞ்சிடுவீங்க. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்ப அஸ்தங்கமாக போறாரு அப்படின்னா ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து, அதாவது ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய முப்பது நாட்கள், ஒரு மாசம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் lord of seven and ten அப்படிம்பாங்க. அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் குரு பகவான் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அஸ்தங்கா ஆயிருக்காரு. சரி, அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுக்கு எங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு? மிதுனத்துல தான், அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு தான் பயிற்சியாகி இருக்காரு. கடந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாரு. இப்ப மிதுனத்துல ஜென்ம குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி ஜென்ம குருவா வந்திருக்கவர் அஸ்தங்கமாகி இருக்காரு. அப்ப சூப்பர் டூப்பரான ரிசல்ட் வருமா, இல்ல வந்து நம்மளுக்கு வந்து பேட் ரிசல்ட்ஸ் வருமா அப்படின்னா ஒரு விதத்துல கொஞ்சம் நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு அப்படின்னா ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. அது ஒரு லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் இம்பாக்ட். அப்ப மிதுன ராசி அன்பர்கள் பேசிக்கா என்ன பண்ணணும், இந்த ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மிதுனத்துக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். இடமாற்றம் வருதுன்னா ஐயோ என்னோட பூர்வீகத்தை விட்டு நான் போக மாட்டேன், இருக்கிற இடம் எனக்கு நல்லா செட் ஆயிடுச்சு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு இடமாற்றம் வருதுன்னா அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு, ஏன்னா வந்து பாருங்க சனி வந்து கர்ம சனியா உட்காந்துட்டு இருக்கா. அப்ப அனலைஸ் பண்ணுங்க.
அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அதனால ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாம். அதே மாதிரி தொழில் மாற்றம் நிறைய வரும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு டாக்டர் அப்படின்னா அவங்க டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜராக கூட மாறிடலாம். அந்த மாதிரி தொழில் சம்மந்தமே இல்லாத தொழில் மாற்றம் கூட வரும். அப்போ அந்த டாக்டர் தொழிலை விட்டுடணும் அப்படின்றதுல அந்த மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. பொதுவாகவே மிதுனத்துக்கு ஒரு எண்ணம் உண்டு, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியதா மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள். அப்ப அந்த மாற்றத்தை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன ஹிண்ட்டு, அந்த மாற்றத்தை அனலைஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்றது இருக்கும். பொதுவாகவே மிதுனம் ரொம்ப புத்திசாலி, கிளவர்னஸ், ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் தான். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாம் பேசும் பள்ளி கழனி பானையில விழும் அப்படின்னு. அந்த மாதிரி மிதுனத்துக்கே வந்து பாருங்க, அவங்களோட வாய் தான் மூலதனம். அவங்க வாயை வச்சுதான் அவங்க பயங்கரமா வந்து அப்லிஃப்ட் ஆவாங்க. பட் வாயினாலே நிறைய நேரம் மாட்டுவாங்க அப்படின்றது ஒன்று. ஆனால் ரொம்ப அக்கேஷனாக தான், ஃப்ரீக்வெண்ட்டாக கிடையாது. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் இந்த கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்றது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணும், யாரோ ஒருத்தவங்க இல்லைங்க அவங்க எங்களுக்கு பத்து வருஷமா ஃப்ரெண்டு, let them be, பத்து வருஷமா ஃப்ரெண்டு, பதினஞ்சு வருஷமா ஃப்ரெண்டு, இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுக்கு வந்து பகையாளியாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு, நம்ம மேலே ஒரு வெஞ்சன்ஸ் வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைங்க இப்போதான் வந்து பாருங்க புதுசாக அவங்க எங்கள் கூட வந்து நாங்கள் ஒரு ட்ராவல் பண்ணி போனோம், அவங்க எனக்கு ஃப்ரெண்டானாங்க, எங்கள் ஆஃபீஸ்க்கு புதுசாக வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புதுசாக வீடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு புது நபர்னால உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சில பல இன்னல்கள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்போ ரொம்ப சிம்பிளுங்க, தேவையில்லாத ஒரு சவகாசம் அப்படின்றது வேண்டாம். நல்லா அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ்வலாகவே அப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் தான். பட் பியாண்ட் that நேரம் சரியில்லை அப்படின்னா புத்தி கெட்டு போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா அனலைஸ் பண்ணக்கூடிய நம்ம கேரக்டரை வந்து நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்னால நம்ம பாட்டுன்னு சாதாரணமாக பழக ஆரம்பிச்சிடும். அதில் வேண்டாம். அதே மாதிரி பழகுறீங்க அப்படின்னாலும் hi hi bye bye relationship, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் பெருசாக வந்து எஃபியில் சேட் பண்ணுவோங்க, இன்ஸ்டாவில் செம்ம சேட்டிங் அப்படிலாம்னா கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம எக்கு தொப்பா மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாருங்க, அவரோட பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல அவரோட பார்வை இருக்கு. அப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது சார்ட் அவுட் ஆகும். பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மனக்குழப்பம், பிள்ளைங்களால இதெல்லாம் நான் ஏன் பெத்தனே தெரில, இதை பெத்ததுக்கு ஒரு எருமாடை பெற்றிருக்கலாம், ஒரு கொழுவிக்கல்ல பெற்றிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய மன ரீதியான கஷ்டம், வெளியே சொல்ல முடியாத பிள்ளைங்களால இருந்து வந்த ஒரு மனசஞ்சலம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு சார்ட் அவுட் பண்ணிடுவார். அதுக்கும் மேலே கலத்திர ஸ்தானத்தில் குருவோட பார்வை. ரொம்ப நாளாக எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யமே இல்லைங்க. ஏதோ ஒரு லைஃப் பிள்ளைங்களுக்காக ஓடுது, கௌரவத்துக்காக ஓடுது, வேற வழி இல்லாமல் ஓடுது. இப்படி நிறைய லேடிஸ் சொல்கிறீங்க. அதே மாதிரி ஜென்ஸும் இதே விஷயம் சொல்கிறது உண்டு. நீங்கள் மிதுன ராசி ஜென்னாக இருந்தாலும் சரி, லேடியாக இருந்தாலும் சரி, குருனோட பார்வை ஏழுல இருக்கிறதுனால ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும். இப்போ நிறைய பேர் பாருங்க, சுமூகமான ரிலேஷன்ஷிப்னு ஒன்று ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஐயோ எங்கள் ஹஸ்பண்ட் என் மேலே என்னை வந்து பயங்கரமாக பார்த்துப்பாரு, தலையில தூக்கி வச்சுப்பாரு, தங்க தாம்பாளத்தில் தாங்குவார். இதெல்லாம் ரியல் லைஃப்ல நடக்கிறது இல்லைங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமேட்டிக்கான ஒரு விஷயம். உண்மையான கணவன் மனைவி அன்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது தான், அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது. சரி விடு, அவகிட்ட நாலு நல்ல குணம் இருக்குது, அஞ்சு கெட்ட குணம் இருக்க தான் செய்யுது, பரவாயில்ல விட்டு கொடுத்துலாம். அந்த நாலு நல்ல குணத்தை நம்ம வந்து எடுத்துட்டு நம்ம வாழலாம் அப்படின்ற வாழ்க்கை தான் பெரும்பாலான கணவன் மனைவிக்குள்ள. சரிங்களா? அதையும் மீறி அவங்க ரொம்ப அந்யோன்யமா ஸ்ரீராமர் சீதாதேவி மாதிரி இருக்காங்க அப்படின்னா அது பத்தாயிரத்துல ஒருத்தவங்க தான் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஓகே, நீ ஒரு நீ வந்து ஒரு ஒரு படி இறங்குறீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து அரைப்படி இறங்குனா கூட பரவாயில்ல, நீங்கள் நாலு படி இறங்குறீங்க அப்படின்னா அவர் அட்லீஸ்ட் ப்ராப்ளம் பண்ணாமல் கம்னு இருந்தால் கூட ஓகே அப்படின்ற மாதிரி கோப்பப் பண்ணி போயிடுங்க. அதுக்கும் மேலே குரு பகவான் இந்த விஷயத்தை எல்லாம் செய்வார். நீங்களே இறங்குவீங்க, உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னாலும் அந்த பார்ட்னர்ஷிப்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டர்மெண்ட், ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத குரு பகவான் ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே ஜென்ம குரு வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். மிதுனம் தொட்டதெல்லாம் வந்து பாருங்க சக்ஸஸ் ஆகுதுங்க. நான் வந்து பாருங்க நிறைய வேலை செய்கிறேன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, எனக்கு ஏதோ ஒரு பெரிய வர வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்குது. எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்குங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம குரு ஏற்படுத்த போறார். சரிங்க, அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ குரு அஸ்தங்கம் அப்படின்னு டைட்டில் கொடுத்துருக்கீங்களேங்க. அப்போ என்ன பண்ணுவாரு குரு? இது எல்லாத்தையும் செய்யாம மாத்தி செய்வாரா, இல்லை இது எல்லாத்தையுமே இந்த வருஷம் ஃபுல்லும் செய்யாம விட்டுருவாரா, இல்லை இந்த செய்யறதுல கம்மி ஜாஸ்தி செய்வாரா அப்படின்னு கேட்டா கடைசியில சொன்னது ஒரு விதத்துல ஒத்துக்கலாம், கம்மி ஜாஸ்தி செய்ய மாட்டார், கொஞ்சம் கம்மியா செய்வாரு அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த ஒரு மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்பது டு ஜூலை ஒன்பது அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் ரொம்ப ஸ்லோவா கொடுப்பாரு, பகுதி தான் கொடுப்பார், அவ்வளவுதான். ஒரு மாசம் கழிச்சு ஆஸ் யூஷுவல் திருப்பி வந்து ஃபாஸ்டா கொடுப்பாரு. அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே இவர் இவ்வளோ நல்லதையும் செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு, கவலைப்பட வேண்டாம். சரி, இந்த ஒரு மாதம் அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கம்மியாக கொடுப்பாரு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு மேலே கர்ம சனி, கர்ம சனின்னா தொழில் ஸ்தானத்துல சனின்னும் போது நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றியோ அதுக்கான பலன்களை கொடுப்ப. நீ எந்த அளவுக்கு தொழிலில் வந்து முன்னேற்றம் எதிர்பார்க்குறியோ அந்த அளவுக்கு நீ ஹார்ட் பண்ண ஹார்ட் ஒர்க் பண்ணும். ராத்திரி பகலா உழை, உன் தொழில் சூப்பர் டூப்பராக டெவலப் ஆகும். ஏன்னா சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் பத்தாம் பாவத்தில். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நானே என்னோட பதிவுகள் பாக் நீங்கள் பார்த்துருக்கும் போது, அதாவது ரெகுலராக பார்ப்பீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு அப்படின்னு. பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு. இங்கே எந்த பாவி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்? சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப சனிக்கு ஒரு கெட்ட குணங்க, நீ எந்த அளவுக்கு வேலை செய்யறியோ அதுக்கான பலனை தான் நான் கொடுப்பேன் அப்படின்றத சாலிடாக நினைப்பான். ஸோ மிதுன ராசி அன்பர்கள் நல்லா உழைங்க, உழைச்சிங்க அப்படின்னா சக்ஸஸ் உங்கள் கையில், டெஸ்டினியை கண்டிப்பாக அடைஞ்சிடுவீங்க. சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா இந்த ஒரு மாதம் அப்படின்னா, இந்த ஒரு மாதம் வந்து பாருங்க பசுவுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. பசுவுக்கு உணவு அப்படின்னா நம்ம என்ன பிரியாணியை கொடுக்க போகிறோம்? ஒன்றும் இல்லை, ஒரு ஆறு வாழைப்பழம் வாங்குங்க, பசுவுக்கு கொடுங்க. காரணம் என்ன அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுவினுள் அடக்கம். அப்போ அது நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். சுய ஜாதகத்தில் நம்மளுக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அது ஓவர் கம் பண்ணும். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள். இப்போ இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லைங்க, நீங்கள் சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் நாற்பது சதவீதம் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபது சதவீதம். அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.